அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் தாயக நிதர்சனம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனை மறுக்கா கிளிக் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே வரும். மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் ஃபேஸ்புக் பேஜினையும் பின்தொடர்ந்து நமக்கான ஆதரவு களத்தினை அதிக அதிகமாக தருவீர்கள் என நம்புகின்றோம். அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போது நாங்கள் பார்க்க இருக்கிற விடயம் காலத்தின் தேவை கருதி ஒரு முக்கியமான விடயம். அதாவது சென்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உடைவின் பிரகாரம் பின்னராக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒன்று உருவானது. அது ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் குத்துவிளக்கு சின்னமாக இருந்ததை பிறகு சங்கு சின்னமாக ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னரான பொது தேர்தல் காலத்தில் அது சங்கு சின்னமாக தனது சின்னத்தை மாற்றிக்கொண்டு 5 கட்சிகள் ஒருங்கிணைந்து பொது தேர்தலை களம் கண்டார்கள். அதன் பின்னர் இப்போது உள்ளூராட்சி சபை தேர்தலில் மேலும் 4 கட்சிகள் இணைந்து 9 கட்சிகளாக அது தனது கூட்டமைப்பின் கட்சிகளின் உறுப்புரிமையை அதிகரித்து கொண்டு செயல்பட ஆரம்பித்த காலத்தில் அங்கு சில கட்சிகள் அந்த கூட்டமைப்புக்குள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் இருந்த சில கட்சிகள் சில காரணங்களை சொல்லிக்கொண்டு வெளியே போனதை நாம் அவதானித்தோம். குறிப்பாக தமிழ் தேசிய பசுமை இயக்கம், திரு ஐங்கரநேசன் அவர்களின் தமிழ் தேசிய பசுமை இயக்கம், மற்றது திரு விக்னேஸ்வரன் அவர்களின் அந்த அவருடைய கட்சியும் அதிலிருந்து வெளியேறி போனதை நாம் அவதானித்தோம். அதற்கு அவர்கள் சொல்கிற காரணம், தமிழ் தேசிய விரோத கட்சிகளாக இதுவரையும் செயற்பட்டு கொண்ட கட்சிகள் அந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் உள்நுழைந்ததால் நாம் அதற்குள்ளிருந்து வெளியேறுகின்றோம் என்று. திரு ஆய்வாளர் நிலாந்தன் அவர்களின் கருத்துப்படி தமிழ் தேசியம் அதாவது தேசியம் என்றால் என்ன என்றதற்கு அவர் கொடுக்கிற விளக்கம், ஒரு தேசத்தை ஆகப்பெரும் திரளாக திரட்டி கட்டுவது என்பதுதான் அவருடைய அந்த விளக்கம்.
அவ்வாறு ஒரு தேசத்தை ஆகப்பெரும் திரளாக திரட்டி காட்டுகின்ற போது, ஒரு தேசமாக ஒருங்கிணைகின்ற போது அதற்குள் தியாகிகளும் இருப்பார்கள், துரோகிகளும் இருப்பார்கள், நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான், கள்ளனும் இருப்பான், காடையனும் இருப்பான். ஆகவே ஒரு தேசமாக ஒருங்கிணைகின்ற போது இவ்வாறான வரையறைகள், அளவீடுகள் என்பதை நாம் வரையறுத்து கொண்டு செயல்பட முடியாது. எனவே ஒரு தேசமாக நாங்கள் ஒருங்கிணைகின்ற போது அதுக்குள்ள எல்லோரும் உள்வாங்கப்படுவது தவிர்க்கப்பட முடியாது. உங்களுக்கு தெரியும், 87ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இருந்து இந்திய இராணுவம் தமிழர் தாயகத்தில் நிலை கொண்டிருந்த காலத்தில் EPRLF மிக கோரத்தாண்டவம் தமிழ் மக்கள் மீது ஆடியதை நாம் மறப்பதற்கில்லை. அந்த EPRLF அணியில் இருந்தவர் தான் திரு டக்ளஸ் தேவானந்தா. அதற்கு பிறகான 90ஆம் ஆண்டு காலப்பகுதியில் பிளட் என்ற அமைப்பு இதே EPRLF என்னத்தை செய்திச்சோ அதே தாண்டவத்தை தமிழ் மக்களுக்கு எதிராக கொழும்பிலும் வவுனியாவிலும் செய்ததை நாம் மறப்பதற்கும் இல்லை. அதே மாதிரி 94ஆம் ஆண்டு காலப்பகுதிக்கு பிறகு திரு டக்ளஸ் தேவானந்தா ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி என்ற ஒரு கட்சியை, அரசியல் கட்சியை ஆரம்பித்து அது அரசியல் கட்சியாக வெளியில் காட்டப்பட்டாலும் அவருக்கு பின்னால் இருந்த ஒரு ஆயுதக்குழு யாழ்குடா நாட்டில் தமிழ் மக்களை கோர தாண்டவத்துக்குள் மோசமான நிலைக்கு தள்ளியது என்பதையும் நாம் மறந்துவிடலாகாது. ஆகவே 2000 ஆண்டுகளில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தமிழீழ தேசிய தலைவர் அல்லது தமிழீழ விடுதலை புலிகள் ஒரு கூட்டமைப்பாக இயங்குவதற்கான உருவாக்கத்தை செய்த போது அதற்குள் டெலோவும் EPRLFும் உருவாங்கப்பட்டார்கள். ஏனைய ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கும் பிளட் போன்ற அமைப்புக்கும் பொதுவான அழைப்பு விடுவிக்கப்பட்டதை நாம் மறப்பதற்கில்லை. ஆனால் அவர்கள் அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியும் பிளட் போன்ற அமைப்புகளும் அதற்குள் வர விரும்பவில்லை. ஆனால் EPRLF, TELO போன்ற அமைப்புகள் அதுக்கு வந்திருந்தார்கள். அவை நான் திருப்பி திருப்பி அந்த விஷயங்களை சுட்டி காட்டுவது என்பது இல்லை. EPRLF 87 90 வரைக்கும் தமிழ் மக்களுக்கு எதிராக செயல்பட்ட இந்திய இராணுவத்தோடு சேர்ந்து செயல்பட்ட ஒரு அமைப்பு என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் மறப்பதற்கில்லை. ஆனாலும் அதையும் தாண்டி விடுதலை புலிகள் அதன் தலைவராக இருந்த தமிழீழ தேசிய தலைவரும் அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் இந்த இரண்டு ஆயுத குழுக்களையும் சேர்த்துத்தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒன்றை ஆரம்பித்திருந்தார். 2009க்கு பிறகு இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் பிளட் போன்ற அமைப்புகளும் வந்திருந்தார். இப்போது 2025ஆம் ஆண்டளவில் கடந்த தேர்தலில் கிடைத்த பாடங்களை அடிப்படையாக கொண்டு ஈழமக்கள் ஜனநாயக கட்சியோ அல்லது வேறு எந்த கட்சியோ அதற்குள் நுழைவதற்குள் முயற்சிப்பதொன்றும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆனாலும் அவர்கள் கடந்த காலங்களில் துரோகிகளால் இருந்தார் என்பதற்காக அதை நிராகரிப்பதும் ஒரு பலவீனமான தேசிய இனமாக, இலங்கையிலே ஒரு சிறுபான்மை தேசிய இனமாக மிக பலவீனமான ஒரு தன்மைகளோடு இருக்கின்ற எங்களுடைய இனத்திற்குள் கடந்த காலங்களில் அவர்கள் துரோகிகளால் செயல்பட்டார்கள் என்பதற்காக இப்போது அதனை காரணம் காட்டி மட்டும் நாங்கள் நிராகரிப்பது என்பது அது எங்களுடைய இனத்தை மோசமான நிலைக்கு இட்டுச் செல்லும் என்பதனை நான் இங்கே பொறுப்போடு பதிவு செய்ய விரும்புகின்றேன். எங்களை பொறுத்தவரையில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கும் ஒரு வாக்கு வங்கி இருக்குது என்பதை நாங்கள் இங்கே மறந்துவிடக்கூடாது. EPRLFக்கும் அதே மாதிரி ஒரு வாக்கு வங்கி இருக்குது, டெலோக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்குது, அது மன்னாரில் இருந்தாலும் கூட இருக்குது. அதே மாதிரி பிளட்டுக்கு இருக்குது. அதே மாதிரி ஏனைய கட்சிகளுக்கெல்லாம் ஒரு வாக்கு வங்கிகள் அந்தந்த அவர்களின் ஆதரவான பிரதேசங்களில் இருக்குது என்பதை நாம் சரியாக கணிப்பிட்டால் எமது தமிழ் தேசிய இனத்தை ஒரு பலமிக்க அணியாக இந்த காலத்தில் மாற்றியமைப்பதற்கு இவ்வாறான கட்சிகளையும் சேர்த்துத்தான் நாங்கள் தேசியம் என்ற அந்த ஆகப்பெரும் மக்கள் திரளை கட்டுவதற்கு எங்களால் கட்ட முடியும். ஆகவே இதை மறந்து கடந்த காலங்களில் அவர்கள் பிழைவிட்டார்கள் என்பதற்காக இப்போதும் துரோகிகள் துரோகிகள் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் எங்களுடைய அரசியலை முன்னெடுக்க முடியாது என்பதை மிகவும் பொறுப்போடு பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஆகவே இங்கே தியாகிகள் துரோகிகள் என்று யாரும் இல்லை. நாங்கள் துரோகிகள் என்று சொல்ல போனால் யார் தியாகிகள் என்ற ஒரு கேள்வியை நான் இங்கே கேட்க விரும்புகின்றேன். நீங்கள் தியாகிகள் என்று இப்போ இருக்கிற அரசியல் கட்சிகள் அல்லது அரசியல்வாதிகள் யாரையாவது நீங்கள் வரையறை செய்து அதில் 100% அவர்களை புனிதப்படுத்துவீர்களா என்றால் அது நிச்சயமாக முடியாது. ஆகவே எல்லோரும் ஏதோ ஒரு விதத்தில் தமிழ் தேசிய இனத்தின் துரோகிகளாகத்தான் இருந்திருக்கிறார்கள். ஆகவே துரோகிகளுக்கு மத்தியிலே தான் நாங்கள் இந்த தமிழ் தேசிய இனத்தை, தமிழ் தேசிய இனத்தின் விடுதலையை வென்றெடுக்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. ஆகவே திரு நிலாந்தன் ஆசிரியர்களின் கருத்துப்படி ஆகப்பெரும் திரளாக தேசத்தை திரட்டி கட்டுவது என்ற அந்த வரையறைக்குள் இவ்வாறான கட்சிகளும் உள்வாங்கப்படுவதால் தான் பட்டால்தான் எங்களுடைய அந்த அரசியல் உரிமையை வென்றெடுக்கின்ற அந்த பயணத்தில் நாம் சிலதை சாதிக்க முடியும் என்பதை இங்கே நினைவுபடுத்த விரும்புகின்றேன். எனவே கடந்த காலங்களில் அவர்கள் துரோகிகளால் செயல்பட்டார்கள் என்பதற்காக இப்போதும் அவர்களை துரோகிகள் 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 என்று சொல்லி நாங்கள் பலமடையும் அந்த சந்தர்ப்பங்களை பலவீனமாக்கி தொடர்ந்தும் எங்களை ஒரு அரசியல் உரிமையற்ற தேசமாக, ஒரு பலவீனமான தேசமாக நாங்கள் தொடர்ந்தும் இருக்க போகிறோமா என்றதுதான் இங்கே பெருமதிமிக்க கேள்வியாக இருக்கிறது. எனவே நாங்கள் கடந்த காலங்களில் தியாகிகள் என்றும் துரோகிகள் என்றும் வரையறுத்து கொண்டு எம்மை நாமே சீரழிவு பாதைக்கு இட்டுச் சென்றதைப் போல் இனி வருங்காலங்களிலும் அதே பாங்கில் பயணிக்காமல் எங்களுடைய சிந்தனை திறனை மாற்றி துரோகிகளையும் நாங்கள் அரவணைத்து போக வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. இங்கே துரோகிகள் என்பதுதான் பொதுவான இந்த அரசியல் கட்சிகள் மீதான எனது பார்வை. அனைவருமே ஏதோ ஒரு விதத்தில் தமிழ் தேசியத்துக்கு துரோகம் செய்திருக்கிறார்கள். இப்போவும் செய்து கொண்டிருக்கிறார்கள், கடந்த காலங்களிலும் செய்திருக்கிறார்கள். அளவீடு தான் மாறுமே ஒழிய அதில் வேறுபட்ட கருத்து இருக்க முடியாது. ஆகவே எல்லோரையும் அரவணைத்து எமது பலவீனமான எமது இனத்தை ஒரு பலமான இனமாக மாற்றி ஒரு தேசமாக திரட்டி கட்டி தேசிய உரிமையின் விடுதலையை வென்றெடுவதற்கான பாதையை நாம் பலப்படுத்த வேண்டும். எனவே உங்களுடைய கூட்டமைப்பானது இந்த துரோகி என்றும் தியாகி என்றும் வரையறை செய்து முத்திரை குத்துவதை தவிர்த்து நீங்கள் இந்த கூட்டமைப்பை உங்களுடைய கட்சி அரசியலுக்காக சுயநல அரசியலுக்காக செய்கிறீர்களா, மக்களுக்காக செய்கிறீர்களா என்பதுதான் கேள்வி. ஆகவே மக்களுக்காகத்தான் நீங்கள் இந்த அரசியலை செய்ய முன்வருகிறீர்களானால் உங்களுடைய அந்த கூட்டில் உண்மைத்தன்மை இருக்க வேண்டும். கடந்த காலங்களில் நீங்கள் என்னத்தை செய்தீர்கள் என்பதில்லை இங்கே இருக்கிற கேள்வி. இனி வரும் காலங்களில் நீங்கள் என்னத்தை செய்ய போகிறீர்கள் என்பதுதான் கேள்வி. கடந்த காலங்களில் நீங்கள் சுயநலவாதிகளாக எல்லோருமே வாழ்ந்து விட்டீர்கள், அது இருக்கட்டும் ஒரு பக்கம். இனி வரும் காலங்களில் நாங்கள் எங்களுடைய தேசத்தின் நிலையை கருத்தில் கொண்டு மக்களின் உரிமையை வென்றெடுப்பதற்காக நாங்கள் பொது நலன் உள்ளவர்களாக ஒரு ஆகப்பெரும் திரளாக எங்களை மக்கள் திரளாக எங்களை கூட்டி கட்டுவதற்கு நாங்கள் தியாகிகள் என்றும் துரோகிகள் என்றும் பிரிந்து நிற்காமல் ஒரு புதுமையான அரசியல் பயணத்தை தொடர வேண்டும். அதற்கான கூட்டமைப்பாக இந்த கூட்டமைப்புகள் அமைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரே எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஆகவே இந்த கூட்டமைப்புகள் என்று நீங்கள் உருவாக்குகின்ற போது மக்கள் நலனை கருத்தில் கொண்டு பழைய அந்த புரையோடி போன அளவுகளை வைக்காது அதனை வரலாறாக கொண்டு அவ்வாறான தவறுகள் நடக்காத வண்ணம் ஒப்பந்தங்களை செய்து கொண்டு உங்களுடைய பயணங்கள் முன்னோக்கி நகர வேண்டும். நிச்சயமாக நாங்கள் யாரையும் துரோகிகள் என்று சொல்லி புறக்கணிப்பதன் மூலம் எங்களுடைய இனம் இன்னும் பலவீனப்படுவதற்கான தன்மைதான் தொடர்ச்சியாக நீடிக்கும். எனவே இந்த விடயத்தில் சம்பந்தப்பட்ட பத்தி எழுத்தாளர்களும் அரசியல் கட்சி உறுப்பினர்களும் அந்த அரசியல் கட்சிக்கு தலைமைத்துவம் வைப்போரும் இன்னும் பல்வேறுபட்ட சிவில் சமூக பிரதிநிதிகளும் சேர்ந்தும் கூட இந்த விடயத்தில் மிக முக்கிய கவனம் செலுத்தி உங்களுடைய கூட்டுக்களை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை இங்கே மிகவும் பொறுப்போடு பதிவு செய்கின்றோம். நன்றி. மக்களுடன் போராளிகள், மக்களுக்காக போராளிகள்.